அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக வர்ணிக்கக்கூடிய நல்ல பேற்றினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர்வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு குர்ஆனில் ஒரு வசனத்தில் இப்படி சொல்லுகிறான், சும்முன் புக்குமுன் உம்யுன் ஃபஹும் லா யர்ஜிஊன் அப்படிங்கிறான். அவர்கள் செவிடர்களாக, ஊமைகளாக, குருடர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் அவர்கள் திரும்ப மாட்டார்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு காஃபியர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். ஏன் அப்படி அல்லாஹ் சொன்னான் அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை மக்களுக்கு மத்தியில் எடுத்துச் சொல்லி உண்மையான இறைவன் யார் என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த சென்ற பொழுது அறிவிருந்தும் பார்வை இருந்தும் செவ் பார்வையற்றவர்களாக, காதிருந்தும் செவிடர்களாக, கண்ணிருந்தும் குருடர்களைப் போன்று எதை சொன்னாலும் ஏற்றுக்காம அவர்கள் கொண்ட கொள்கையே சரியானதென்று இருப்பவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நான் கண்ணு தான் கொடுத்துருக்கிறேன் பார்க்க மாட்டீங்களா? காது கொடுத்துருக்கிறேன் கேட்க மாட்டீங்களா? வாய் கொடுத்துருக்கிறேன் பேச மாட்டீங்களா? வாயிருந்தும் ஊமைகளாக, காதிருந்தும் செவிடர்களாக, கண்ணிருந்தும் குடலாக இருக்கிறீர்களே என்று சொல்லி அல்லாஹ் அவர்களை இழுத்து பழித்து பேசுகிறான். ஏன்னா கல்லை கடவுளாக வணங்குறான், இது கல்லுப்பா, இந்த கல்லை உருவம் கொடுத்தவன் மனிதன் என்று சொன்ன பொழுதும் கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், கண்ணிருந்தும் பார்க்கிறான், ஆனால் என்ன செய்ய மாட்டான், உண்மையான இறைவன் பக்கம் வரமறுக்கிறான். காதலுக்கு கேட்கிறான், ஆனால் அவனுக்கு எந்த பயனும் தரவில்லை. இப்படி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் சொல்லிவிட்டு இதுவெல்லாம் இருந்தும் இல்லாது கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது முஸ்லிம்களையும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு வாழ்ந்து காட்டி வாழ்ந்து காட்டியது மட்டுமல்ல, வாழ்ந்து கா நட நடப்பதற்காக பல செய்திகளை சொல்லியும் கூட நாம் இன்றைக்கு எடுத்து நடக்காமல் இருக்கிறோம் என்று சொன்னால் இந்த ஆயத் நமக்கும் பொருந்தும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு சின்ன உதாரணம் சொன்னால் ஒரு நல்லா இருக்கும். பசங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, கிரிக்கெட் விளையாடுறதுக்காக ஸ்டெம்பு இல்லைன்னு வச்சுங்களேன், ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கல்லை தூக்கி நடுவில் வச்சுருவாங்க. தெருவில் வச்சுட்டா அதை வச்சு ஸ்டெம்பு மாதிரி நினச்சி விளையாண்டுட்டு இருப்பான். சில பிள்ளைங்க போகும்போது எடுத்து போட்டுரும், சில பிள்ளைங்க அப்படியே வச்சுட்டு நினச்சிரும், அசால்ட்டாக போயிடும், குழந்தைத்தனம். அப்படி ஸ்டெம்புக்காக ஒரு பெரிய கல்லை தூக்கி வச்சுருக்கிறாங்க. விளையாண்டுட்டு இருந்த பசங்க திடீர்னு ஆர்வ கோளாறுல விளையாட்டை விட்டுட்டு போகும்போது கல்லை தூக்கி போ ஓரமாக போடாமல் கல்லை அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க. இரண்டு பெண்கள் பேசிக்கொண்டே வருகிறார்கள். பொதுவாக பொம்பளை பற்றி தெரியுமே, பேச ஆரம்பிச்சிட்டா வள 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 வளன்னு பேசிகிட்டே இருப்பாங்க. சொல்லுவாங்க, நூறு ஆண்கள் ஒரு சபையில் இருப்பதும் பத்து பெண்கள் ஒரு சபையில் இருப்பதும், நூறு ஆண்கள் இருக்கக்கூடிய சபை அமைதியாக இருந்துடும். ஆனால் பத்து பெண்கள் இருக்கக்கூடிய சபை என்ன செய்யும், அமைதியாக இருக்க முடியாது. ஏன்னா பேசிகிட்டே இருப்பாங்க. இப்போ ரெண்டு பொம்பளைங்க நடந்து வர்றாங்க, பேசிகிட்டே வர்றாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சிரித்து பேசிகிட்டே வர்றாங்க. வந்து அந்த கல் இருக்கிறத பார்க்காம வந்த பொம்பளை காலில் கல் தட்டின உடனே ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன ஆகும்? பொம்பளை சும்மா இருப்பாளா? அங்கேருந்தே லப லப லபான்னு கத்த ஆரம்பிச்சா. இந்த ஊர் என்ன ஊர், மக்களும் மக்களுக்கும் அறிவு இல்லை, யாருக்கும் அறிவு இல்லை, நடுவில் உள்ள ஒரு கல்லை தூக்கி போட்டு போயிருக்கிறாங்களே, கல் காலில் அடிச்சிருச்சே, ரத்தம் வந்துருச்சே, ஆச்சு பூச்சி நினச்சி பொம்பளை கத்துது. கத்திட்டு ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு நகண்டு போயிட்டாங்க. கல் எங்கே இருக்குது? அப்படியே இருக்குது.
இன்னொரு வயசு பையன் வந்தான் வந்தான் கல்லுக்கிட்ட வந்தான், பார்த்துட்டு அவனுக்கு திரும்பி சிந்தனை, பின்னால் போனான், வேகமாக வந்தான், ஜம்ப் பண்ணி செஞ்சான், அந்த கல்லை தாண்டி போயிட்டான். கல் அப்படியே இருக்குது. இன்னும் ரெண்டு பேர், ஒரு காதலனும் காதலியும், ரெண்டு பேர் பேசிட்டே வந்தாங்க. கையை பிடிச்சிட்டு வந்தாங்க. கல்லுக்கிட்ட வந்தவுடனே கையை ரெண்டு பேரும் எடுத்துட்டு அந்த கல்லை தாண்டி போகும்போது சொல்கிறாங்க, நம்ம காதலில் கொஞ்ச நேரத்தில் இந்த கல் நம்மளை பிரிச்சிருச்சே, கையை விட்டுட்டு போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கடந்து போகிறாங்க. கல் அங்கேயே கிடக்குது. ஒரு குருடர் வர்றாரு, குச்சி வச்சு தட்டி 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 வர்றாரு. வந்து பார்த்தா நடுவில் கல் இருக்க தெரிஞ்சு போச்சு அந்த ஆளுக்கு, இது யாராவது வந்தால் இடிச்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு குச்சி கையில் அக்குள்ள வச்சுக்கிட்டு அந்த கல்லை எடுத்து ஓரமாக போடுறாரு. இப்போது கண்ணு தெரியாத குருடன் குருடனா அல்லது காதலாக வந்து ரெண்டு பேரும் பிரிச்சிருச்சே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு கல்லை எடுக்காம போனானே அவன் குருடனா, அல்ல ரெண்டு பொம்பளை வந்து காலில் தட்டுச்சே ரத்தம் வந்துச்சே கல்லை அப்படி போட்டு போச்சே அந்த பொம்பளை குரு குருடியா, அல்லது ஒரு வயசு பையன் வந்து ஜம்ப் பண்ணி போனானே அவன் குருடனா அப்படின்னா, உண்மையில் யார் குருடன்? ஒரு கல் கிடக்கிறத பார்த்துட்டு காதலும் காதலியும் சும்மா போயிட்டாங்க. ரெண்டு பொம்பளை அடி வாங்கிட்டு இடி வாங்கிட்டு ரத்தம் போகுது அப்படின்னு கல்லை போட்டு போயிட்டாங்க. இன்னொரு பையன் வந்தால் லாங் ஜம்ப் பண்ணி தனித்தான் தாண்டி போயிட்டான். இப்போ இவர்கள் உண்மையில் குருடர்களா அல்லது கண் இல்லாம மொத்த கல் தட்டிக்கிட்டு வந்தான் பாருங்க, கள்ளத்துக்கு ஓரமாக போட்டான் பாருங்க, இவன் குருடனா அப்படின்னா உண்மையில் கண் தெரியாதவன், கண் உள்ளவன், கண் இல்லாவிட்டாலும் கண் தெரிபவன், கண் தெரிந்தும் யார் கல்லை அகற்ற போடவில்லையோ அவன் உண்மையில் யாரு குருடன் அப்படிங்கிறது தான் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இந்த வசனத்தை காஃபிர்களுக்கு சொல்லி காமிக்கிறான். இந்த வசனம் அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லி செய்யலை அப்படின்னா அந்த வசனம் அவர்களுக்கும் என்ன செய்யும், தோதுவா வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வந்தார். யா நபி அல்லாஹ் அல்லிம்னி அன்தஃபு பிஹி, எனக்கு ஏதாவது பயன் தரக்கூடிய ஒரு செயலை சொல்லித்தாருங்கள் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பொது பாதைகளில் மக்கள் செல்லுகிற இடத்தில் மக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய அகற்றி போடுவது உனக்கு பயன் தரக்கூடிய செயல் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஈமான் இருக்குத அல் ஈமானு பிதோம சபூன ஷோபா, ஈமான் எழுபது சுற்று கிளைகள் இருக்கிறது, அதிலே உயர்ந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்வது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ அதுனாக, அதில் ரொம்ப ஆக லோவானது லேசானது என்ன அப்படின்னா, பாதையில் கடக்கக்கூடிய கல்லையோ முள்ளையோ அகற்றி போடுவதும் ஈமானில் பலகீனமான ஈமான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தராங்க. இன்னொரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, என்ன என்னுடைய உம்மத்துடைய அமல் எடுத்து காட்டப்பட்டது. எது சிறந்தது, எது ஆக மோசமானது என்று சொல்லி எடுத்து காமிக்கப்பட்டது. நான் அதில் பார்த்தேன், அமல்களில் சிறந்த அமல் என்ன அப்படின்னா, பொது பாதைகளில் மக்களுக்கு இடையூறு தரக்கூடியதை அகற்றி போடுகிறாரே, இதுதான் ஆக சிறந்த செயல். ஆக மோசமான செயல் எது அப்படின்னா, பள்ளிவாசலில் உமிழ்வது, பள்ளிவாசலை அசிங்கப்படுத்துவது, இதுதான் அமல்களில் ஆக கெட்ட அமல் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான ஒரு மக்களே, நான் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ரோட்டில் ஒரு கல் கிடக்குது, முள்ளு கிடக்கு அப்படின்னா இதை அகற்றி போடுவது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, இவருக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஒரு கட்டத்தில் சஹாபாக்கள் ஒரு இடத்துல உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஒரு ஆள் இப்படி ம பாதையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு மரத்தினுடைய கிளை ஒன்று தொங்கிக் கொண்டிருந்தது, அதை ஒடித்து வெளியே அகற்றி போட்டார் என்று சொல்லி கொண்டிருக்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு வந்துட்டாங்க. வந்துட்டு சொன்னாங்க, இந்த ரோட்டில் மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய அந்த கிளையை உடைச்சு போட்டாரா? ஆமாம் அப்படின்னாங்க. அந்த செயல்பாடு இருக்குத, அது அவரை சுவனத்தில் நுழைவது மட்டுமல்ல பாவத்தையும் மன்னிக்க செய்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்படின்னா பொதுமக்களுக்கு இடையூறு தரக்கூடிய அந்த செயலை செய்வது என்பது பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது, அதற்கு அல்லாஹ் கூலி சொர்க்கத்தை தருகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நான் ஒரு மனிதரை சொர்க்கத்தில் பார்க்கிறேன், சுவர்க்கத்தில் உல்லாசமாக இருக்கிறார். நான் கேட்டேன், என் சுவர்க்கத்தில் இவர் இவ்வளவு உல்லாசமாக இருக்கிறாரே ஏன் என்று நான் கேட்டேன். எனக்கு அறிவிக்கப்பட்டது, அவர் வாழுகிற காலத்தில் மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய கல்லையும் முள்ளையும் அகற்றி போட்டார், எனவே அவருக்கு சொர்க்கம் கிடைத்தது, சொர்க்கத்தில் உல்லாசமாக இருக்கிறார் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்பட்டது என்றால், அருமையான மக்களே, இன்றைக்கும் நம்மளும் பார்க்குறோம், பல பேரும் பார்க்குறோம். என்ன அப்படின்னா, கல் கிடக்கும், ஆனால் என்ன செய்யறது இல்லை, ஒதுங்கி போடுறது இல்லை. இன்னும் சொல்ல போனால் நடு மக்கள் போகக்கூடிய பாதைகளில் கூச்சல் போடுவது, சத்தம் போடுவது, மக்கள் போவதற்கு இடையூறாக இருப்பது, இதுவெல்லாம் பழிப்பிற்குரிய செயல் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தராங்க. இப்படித்தான் ஒரு ஆள் நினைச்சார் அப்படின்னா, இருட்டில் வந்தார், ஒரு பெரும் கருங்கல் ஒன்று கடந்துச்சு, எப்படியோ ஒரு கண்ணு கட பார்த்து பார்த்துட்டாரு. இந்த கல்லை அகற்றி போடலான்னு பார்த்தா அசைச்சு பார்க்கிறார், அசைக்க முடியல. இன்னொரு ஆள் வந்தாதான் அசைக்க முடியும், தூக்கி போட முடியும் அப்படிங்கிற சூழல் வருகிற பொழுது அந்த ஆள் ஒரு ஓரமாக ஒரு மரத்துக்கு பக்கத்தில் உட்கார்ந்துட்டார். வலது பக்கமும் இடது பக்கமும் பார்க்கிறார், யாராவது வருவாங்களான்னு பார்க்கிறார். பார்த்துட்டே இருந்தால் கொஞ்ச நேரம் கழித்து ஒரு ஆள் வர்றாரு. அந்த கருங்கல்லுக்கிட்ட வந்துட்டார். யார் பார்த்துட்டு இருக்கிறா? மரத்துக்கு பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. அவரும் பார்த்துட்டு இருக்கார். பார்த்தா வந்தவர் தன்னுடைய நண்பர் அப்படின்னு விளங்கிக்கிடுச்சு. அப்போ அந்த கல்லுக்கிட்ட வந்தவர் கேட்கிறாரு, என்னங்க இங்கே உட்காந்துட்டீங்க அப்படிங்கிறார். மரத்துக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு அவர் சமைக்க காமிக்கிறார். கருங்கல் இருக்குது அப்படின்னு சமைக்க காமிக்கிறார். ஓஹோ, தூக்கி போட முடியாதனால யாராவது வரட்டுன்னு சொல்லி உட்காந்து காத்துட்டு இருக்கீங்களா அப்படின்னாரு. அவர் சொன்னார், இல்லப்பா அதுக்கெல்லாம் காக்கலை, எவன் வந்து இடிப்பான், இடித்த உடனே எப்படி துள்ளி குதிச்சு அழுவுறான், வேதனைப்படுறான்னு பார்க்கலான்னு உட்கார்ந்தேன். அந் நீ என்னடானா கல்லை தூக்கி ஓரமாக போகிறதுக்கு சொல்றியா அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான் அப்படிங்கிற ஒரு கதை ஒன்று படித்தேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்னைக்கு மக்களோட சூழ்நிலை மனோநிலை எப்படி ஆகி போச்சு அப்படின்னா, ஒரு பிளேடு கிடக்குன்னு வச்சுங்களேன், எடுக்கிறது இல்லை, உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டே இருப்பார். என்ன, எவன் வர்றான், காலை மேலே வைப்பான், அறுக்கும், ரத்தம் வடியணும், அதை பார்த்து என்ன செய்யணும், சிரிக்கணுங்கிற அளவுக்கு மனநிலை இன்னைக்கு மோசமாக போயிட்டு இருக்கு. ரோட்டில் போவோம், பார்த்துருப்போம், ரெண்டு பேர் ஆச்சு மூச்சு சண்டை போடுவான். இவன் ரெண்டு வேடிக்கை பார்ப்பான். சரி, சும்மா தான் வேடிக்கை பார்க்குறான் பார்த்தா இன்னொருத்தன் வேடிக்கை பார்க்குறான், அவன் பக்கத்துக்கு இன்னொருத்தன் வருவான். அவன்கிட்ட இவன் சொல்லுவான், என்னடா பேசிகிட்டே இருக்கிறான், அடிச்சுக்க மாட்டானுங்களே, வெட்டிக்க மாட்டானுங்களே அப்படி அடிச்சுறான் சொல்லி சிரிக்கிறான். இந்த அளவுக்கு மனிதனுக்கு இடையூறு ஏற்படக்கூடாது என்கிற சிந்தனை போய் இன்னைக்கு மனிதன் அவஸ்தைப்படுவதை, அல்லல் படுவதை பார்த்து சிரிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு இன்றைக்கு மக்கள் தள்ளப்பட்டு விட்டார் என்று சொன்னால் அல்லாஹ் காப்பாற்றணும். அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரோட்டில் ஒரு கல்லோ முள்ளோ அகற்றப்பட்டால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, அதற்கு கூலியாக அல்லாஹ் சொர்க்கத்தை தருகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தந்திருக்கிறார்கள். எந்த செயலாக இருந்தாலும் மக்களுக்கு நலனை தந்தால் அது சுவனத்தை பெற்றுத்தரும் என்பது நபி மொழி. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இது போன்ற நல்ல செயல்களை செய்யக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.